வணக்கம். சிவபெருமானது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் இறைவன் வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம் நூலின் ஆறாவது படலமாகும். உலகத்தின் இறைவனான சுந்தரேஸ்வரருக்கும் உமையம்மையாகிய தடாதகைக்கும் மதுரையில் திருமணம் இனிது நிறைவேறியது. திருமணம் முடிந்தவுடன் திருமணத்திற்கு வந்திருந்த மன்னர்கள், தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் விருந்துக்கு மதுரையின் அரசனான சுந்தரேஸ்வரர் அழைப்பு விடுத்தார். அவரின் அழைப்பினை ஏற்று அனைவரும் பொற்றாமரை குளத்தில் நீராடி விருந்து சாப்பிட வந்தார்கள். திருமண விருந்தில் பங்கேற்க வந்தவர்களுள் பதஞ்சலியும் வியாக்கிரதபாதரும் அடங்குவர். இவ்விருவரும் தில்லை பொன்னம்பலத்தில் உள்ள தில்லை அம்பலவாணரின் திருநடனத்தினை வழிபட்ட பின்புதான் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டவர்கள். இப்போது திருமணத்திற்காக மதுரை வந்திருந்தவர்கள் இறைவனான சுந்தரேஸ்வரரிடம், எங்களின் தந்தையே, நாங்கள் பொன்னம்பலத்தில் தாங்கள் ஆடி அருளும் திருநடனத்தை தரிசித்த பின்புதான் தினமும் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம். தற்போது திருநடனத்தை காணாமல் உணவருந்த இயலாது என்றார்கள். முனிவர்கள் கூறியதை கேட்ட சுந்தரேஸ்வரர், உலகம் என்ற மனிதனுக்கு அழகிய தில்லை இதயம் என்றால் மதுரை துவாதசாந்த தானமாகும். ஆதலால் தில்லை பொன்னம்பலத்தில் நிகழ்த்திய திருநடனத்தை இம்மதுரையில் யாம் செய்து காட்டுவோம் என்று கூறினார். அதனை கேட்ட முனிவர்கள் இருவரும், கருணை கடலே, உலகம் என்ற மனிதனுக்கான ஏனைய உறுப்புகள் யாவை என்று வினவினர். அதற்கு இறைவனார், மூலாதாரம் கமலாலயம் எனப்படும் திருவாரூர், அங்கே நான் தியாகராஜமூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். சுவாதிஷ்டானம் திருவானைக்காவல், அங்கே ஜம்புகேஸ்வரமூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். மணிப்பூரகம் திரு அண்ணாமலை, அங்கே அருணாச்சலமூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். அநாகத சக்கரம் சிதம்பரம், அங்கு நான் சபாபதியாக அருள் புரிகின்றேன். விசுக்தி ஸ்தானம் தக்ஷிண கைலாசம் எனப்படும் திருக்காளகஸ்தி, அங்கே நான் காலத்திநாதனாக அருள் புரிகின்றேன். ஆக்ஞாஸ்தானம் காசி, அங்கே நான் விஸ்வநாத மூர்த்தியாக அருள் புரிகின்றேன். திருக்கைலாயம் பிரம்மரந்திரம், அங்கே நான் ஸ்ரீ கண்ட பரமேஸ்வரனாக அருள் புரிகின்றேன். இம்மதுரை துவாதசாந்தமாகும், இங்கு சுந்தரேஸ்வரனாக அருள் புரிகின்றேன் என்று கூறினார். பின் முனிவர்களோடு திருக்கோவிலினுள் சென்றார். அங்கே பொன்னாளாகிய விமானத்தின் கீழ்ப்புறத்தில் வெள்ளியம்பலம் தோன்றியது. அதன் மேல் மாணிக்க பீடம் ஒன்று தோன்றியது. ஒளி வீசிக் கொண்டிருந்த வெள்ளியம்பல மாணிக்க பீடத்தின் மேல் பாரின் இருளை அகற்றும் ஒளிக்கதிர் போல் அடியார்களின் அஞ்ஞானமாகிய இருளை விரட்டும் பொருட்டு ஞான ஒளியின் வடிவமாய் சிவபெருமான் தோன்றினார்.
திருநந்தீஸ்வரர் மத்தளம் கொட்ட, திருமால் இடக்கை என்னும் இசைக்கருவியை வாசிக்க, தும்புரு நாரதர் இருவரும் இசைப்பாட்டு பாடினர். கலைமகள் சுருதி கூட்ட, பிரம்மதேவர் யாழினை மீட்டி கீதங்கள் பாடினார். சிவகணங்கள் மொந்தை தண்ணுமை என்னும் கருவிகளை முழங்கினர். இறைவனார் பெரிய விழிகளைக் கொண்ட முயலகன் மேல் அவன் விழிகள் பிதுங்குமாறு முதுகின் மேல் ஏறி வலது காலினை ஊன்றி காட்சியளித்தார். இறைவனாரின் வலது மேற்கையில் உடுக்கையும் இடது மேற்கையில் தீஜுவாலையும் காணப்பட்டது. அவரின் வலது கீழ்க்கை அடைக்கலம் தந்தவாறும் இடது கீழ்க்கை குஞ்சித பாதத்தை காட்டியவாறும் இருந்தன. அவரின் கூந்தல் மற்றும் ஆடைகள் காற்றில் அசைந்தவாறு இருந்தன. அழகிய கண்களை கொண்ட உமையம்மை ஒருபுறம் ஒதுங்கி நிற்க அவ்வம்மையை பார்த்த வண்ணம் இதழ்களில் புன்னகையை ஏந்தி இறைவனார் திருநடனம் புரிந்தார். சுந்தரேஸ்வரர் ஆடல் வல்லனாக வெள்ளியம்பலத்தில் ஆடிய நடனத்தைக் கண்ட முனிவர்களாகிய பதஞ்சலியும் வியாக்கிரதபாதரும் நெஞ்சுருகி நின்றனர். தங்களின் பிறவி பயனை அடைந்துவிட்டோம் என்று எண்ணினர். பதஞ்சலி, வியாக்கிரதபாதர் மட்டுமல்லாது திருமணத்திற்கு வருகை புரிந்த பிற முனிவர்கள், அரசர்கள், தேவர்கள், கந்தவர்கள், கிம்புருடர்கள், யோகிகள் உட்பட எல்லோரும் இறைவனாரின் திருக்கூத்தினை கண்டுகளித்தனர். முனிவர்கள் ஆடல் வல்லானை நோக்கி, உலக இயக்கங்களுக்கு காரணமானவரே, தங்களின் திருநடனத்தைக் கண்டு மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்துவிட்டோம். அடியேன்களின் வேண்டுகோளினை ஏற்று வெள்ளியம்பலத்தில் தாங்கள் ஆடிய திருநடனத்திற்கு முதல் வணக்கம் என்றனர். ஊழி முதல்வனே, உயிர்களின் பிறவிக் கடலினை தீர்ப்பவனே, அடியார்களின் வேண்டுகோள்களை நிறைவேற்றி வைக்கும் எங்கள் தந்தையே, உங்களுக்கு வணக்கம். இறைவனாரின் இடது பாகத்தில் உறைந்திருக்கும் உமையம்மைக்கு வணக்கம் என்று பலவாறு போற்றி ஆனந்த கண்ணீர் பெருக்கினர். இறைவனின் திருநடனத்தினை கண்டு மகிழ்ந்து போற்றிய பதஞ்சலி, வியாக்கிரதபாதர் ஆகியோர்களை நோக்கி இறைவனார், நல்லது, நீங்கள் விரும்பியது என்ன என்று வினவினார். அதனை கேட்ட இருவரும், எங்களின் இறைவா, தாங்கள் வெள்ளியம்பலத்தினுள் எப்போதும் திருநடனத்தினை நிகழ்த்தி உயிர்களை மாயையிலிருந்து விடுபடச் செய்து அவைகளுக்கு நற்கதி அளிக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு சுந்தரேஸ்வரர், செந்தமிழை வளர்த்து ஓங்கச் செய்யும் இப்பாண்டிய நாடு செய்த தவப்பயனின் காரணமாக நீங்கள் விரும்பிய வரத்தினை அளித்தோம் என்று அருளினார். பதஞ்சலி முனிவர் சுந்தரேஸ்வரரிடம், முக்காலமும் ஆனவரே, ஆதியே, எம்பெருமானே, தங்களின் திருநடனத்தை நேரே கண்டுகளித்த அனைவருக்கும் இப்பூமியில் மீண்டும் பிறவாத ஒப்பற்ற சிவகதியை அடைய அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அதற்கு இசைந்து அருள் புரிந்தார். இதனை கேட்ட சிவகணத்தவர் சிவபெருமானை கொண்டாடி மகிழ்ந்தனர். முனிவர்கள் ஆனந்தம் அடைந்தனர். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை, மதுரையில் வெள்ளியம்பலம் அமைத்து அந்த வெள்ளியம்பலத்தில் மாணிக்க பீடம் அமைத்து அதன் மீது இறைவன் திருநடனம் ஆடி உலகிற்கு நன்மை அளித்துள்ளார். அண்டத்திலுள்ள அனைத்திலும் இறைவன் இருப்பது போல் இந்த பிண்டத்திலும் இறைவன் அனைத்து பாகங்களிலும் வீற்றிருந்து திருவிளையாடல் புரிகிறார் என்பதை இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்தினார்.